தலைஞாயிறு. இந்த தலைஞாயிறை பற்றி ரெண்டு கோவில் இருக்குது. என்ன கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழமையான கோவில்கள் ரெண்டு இருக்குது. ஒன்று இந்த தலைஞாயிறு, இன்னொன்று மயிலாடுதுறை பக்கத்தில் உள்ள தலைஞாயிறு. நீங்கள் தலைஞாயிறு கோயிலுக்கு போகணும் அப்படின்னா கூகுள் மேப்லேருந்து எல்லாரும் சொல்கிறது இந்த தலைஞாயிறு தான். ஆனால் இந்த தலைஞாயிறில் என்ன கோவில் இருக்குன்னா தேவார பாடல் வைப்பு தலமும் இல்லை, இந்த கோவில் தேவார பாடல் தலமும் இல்லை. ஆனால் இந்த கோவிலுக்கு இன்னொரு சிறப்பு இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவிலை சந்திரன் சூரியன் வணங்கியிருக்காங்க அப்படின்றாங்க. முக்கியமாக சூரிய பகவான் இந்த கோவில் ஈசனை வழிபட்டிருக்காங்க. ஈசன் ரொம்ப அழகான காட்சியில் காட்சி தருவாங்க. இந்த கோவிலில் நவகிரகத்துலேருந்து எல்லாமே இருக்கும். முருகப்பெருமான் எல்லாருமே இருப்பாங்க. ரொம்ப அழகான கோவில் அப்படின்னே சொல்லலாம். ஆனால் ரொம்ப பழங்கால கோவில் அப்படின்னு சொல்ல முடியாது. இது ஒரு 800 வருஷம் பழமையான கோவிலாக இருந்திருக்கலாம். ஆனால் இங்கே உள்ள ஈசன் ஆதிகாலத்து ஈசன். இந்த கோவிலுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னா பக்கத்தில் என்ன கோவில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காடந்தேத்தி தாங்க. காடந்தேத்திலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த கோவில் இருக்குது. ரொம்பவுமே அழகான கோவிலாகவும் இந்த கோவில் இருக்கும். ரொம்ப அமைதியாக இருக்கும். யாருமே இல்லாமல் கூட்டமே இல்லாமல் தான் இந்த கோவில் இருக்கும். நான் எப்படி இந்த கோவிலுக்கு வந்து சேர்ந்தேன் அப்படின்னா நான் போக வேண்டியது மயிலாடுதுறையில் பக்கத்தில் உள்ள தலைஞாயிறு. அங்கே போகலான்னு நினச்சிட்டு நான் இந்த தலைஞாயிறுக்கு மாற்றி வந்துட்டேன். ஆனால் இங்கே உள்ள ஈசனையும் நான் பார்த்துட்டேன். இந்த ஈசன் சூரிய பகவான் இங்கே பூலோகத்தில் வந்து பூஜை செய்த ஈசன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ஈசனுக்கு பிரதோஷ காலத்துலலாம் அபிஷேகம் நடக்குமா. மற்ற நாளில் எல்லா கோயிலும் திறந்திருக்க நேரத்தில் இந்த கோவில் திறந்திருக்குமா. இந்த கோவில் இங்கே அதாவது நாகப்பட்டினத்தில் உள்ள தலைஞாயிறுக்கு பக்கத்துலேயே தாங்க இருக்குது. தலைஞாயிறில் நீங்கள் இறங்கி நடந்து போகிற தூரத்தில் தான் இங்கே உள்ள இந்த சிவன் கோவில் இருக்குது. இதுக்கு பக்கத்துலேயே ஒரு பெருமாள் கோவிலும் இருக்குது. இது கருங்கல் கோவிலா அப்படின்னா தெரியல. ஆனால் இந்த கோவில் இப்போ புதுமையான அமைப்பில் தான் இருக்குது. ஆனால் பழமையான ஈசனை இங்கே பார்க்கலாம். அம்பாலும் பக்கத்துலேயே இருப்பாங்க. எல்லா சிவாலயம் மாதிரியுமே இந்த சிவாலயமும் இருக்கும். இங்கே உள்ள முருகப்பெருமான் ரொம்ப அழகாக காட்சி தருவார். அதுக்கு முன்னாடி உள்ள மயிலை பார்க்க மறந்துடாதீங்க. அவ்வளோ அழகான காட்சியில் இங்கே மயிலை வடிவமைக்கப்பட்டிருக்கும். தூண்கள் சிற்பங்கள் அப்படின்லாம் எதுவும் இல்லை. கல்வெட்டுகளும் நான் தேடின அளவுக்கு எதுவும் இல்லை. இந்த கோவிலை பற்றி வேறு ஏதாச்சும் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைஞாயிறில் இருக்குது. நம்ம அடுத்தது அந்த தலைஞாயிறு போகும்போது அந்த கோவிலை பற்றி பார்க்கலாம்.
நீங்கள் தப்பு தவறி அந்த தலைஞாயிறுக்கு பதில் இந்த தலைஞாயிறு வந்துட்டீங்கன்னா நீங்கள் இதுக்கு பக்கத்தில் நிறைய கோயில்கள் இருக்குது, அங்கே போய் பார்த்துட்டு வந்துருங்க. இந்த கோவிலையும் சேர்த்து இது வந்து தலைஞாயிறுல இருக்கா? இந்த தலைஞாயிறு இல்லாமல்
பக்கத்துலேயே எட்டுக்குடி முருகர் கோவில் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் திருக்குவளையும் இருக்குது. இதுக்கு பக்கத்துலேயே திருவாய்மூர் அப்படின்ற ஊர் இருக்குது. அது 7 சப்தவிட ஸ்தலங்களில் ஒன்றுங்க. அங்கே மரகதலிங்கம் இருக்கிறதா இப்போ வரைக்கும் சொல்கிறாங்க. அந்த கோவில் எதுக்கு நல்லது அப்படின்னா தேய்பிறை அஷ்டமிக்கு அந்த கோவில் ரொம்ப அழகாக காட்சி தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே பைரவர் ரொம்ப சிறப்பானவர் அப்படின்னு சொல்கிறாங்க. தேய்பிறை அஷ்டமியில் அந்த கோயிலுக்கு போனால் நல்லது. எல்லாராலையும் அந்த கோவிலுக்கு போக முடியாது அப்படின்ற வரலாறும் இப்போ வரைக்கும் அந்த கோவிலில் இருக்குது. நாம் ஒரு நாள் கண்டிப்பாக போய் வீடியோ போடலாம். அதுக்கப்புறம் இங்கேருந்து பக்கத்தில் வேதாரண்யம் இருக்குது. பக்கத்துலனா ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவு அப்படின்னு இங்கே உள்ளவங்க சொல்கிறாங்க. அங்கேயும் ஒரு பெரிய கோவில் இருக்குது. அந்த கோவில் அப்பரால் பாட்டு பாடி திறக்கப்பட்ட கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வளோ கோவிலும் இந்த கோவிலை சுற்றி தான் இருக்குது. இது ஆனால் ஒரு 500லேருந்து 1000 வருஷம் பழமையான கோவிலாக இருக்கும். இந்த கோவிலில் கல்வெட்டு எதுவும் கிடையாது, கருங்கற்கள் எதுவும் கிடையாது.
தலைஞாயிறு அப்படின்னு போட்டிங்கன்னா இந்த கோவிலை தான் காட்டும். இன்னொரு தலைஞாயிறு இருக்குது, அதான் குற்றம் பொறுத்தநாதர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தலைஞாயிறு எங்கே இருக்குது அப்படின்னா மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்குது. இது நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்குது. ரெண்டுத்துக்கும் கன்ஃபியூஸ் ஆகாமல் என்ன மாதிரி குழம்பாமல் தெளிவாக போயிட்டு தெளிவாக வாங்க. இதை விட இன்னொரு பழமையான கோவிலில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் பார்க்கலாம்.